ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பார்க்க போகிறோன்னா வைகுண்ட ஏகாதசி 2025 நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதமாக வருது. நாளை நாள் பெருமாளுடைய அருளை பெற இந்த 5 விஷயங்களை மட்டும் பண்ணுங்க. நாளை நாள் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மார்கழி 15ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசியாக வருது. வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த ரொம்ப முக்கியமான ஏகாதசி. இந்த ஏகாதசியில் பெருமாளுடைய அருளை பெற இந்த 5 விஷயங்களை மட்டும் பண்ணணும். அதை பண்ணிட்டா பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது பெருமாளுடைய அனுக்கிரகமும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கு என்ன 5 விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி என்பது பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். இந்த நாளில் சில குறிப்பிட்ட எளிமையான பரிகாரங்களை வீட்டில் இருந்தபடியே செய்வதால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நம்மளால் பெற முடியும். அதுவும் வைகுண்ட ஏகாதசியில் குறிப்பிட்ட 5 விஷயங்களை செய்வதால் அளவில்லாத நன்மைகளும் செல்வ செழிப்பும் ஏற்படும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. 2025 ஆண்டின் இறுதி ஏகாதசியாக வைகுண்ட ஏகாதசி நாளை நாள் அமைந்திருக்கு. வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்றானது மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி இந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை நாள் அமைந்திருக்கு. 2025 ஆண்டின் துவக்கத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி நிறைவடைந்து விட்ட நிலையில இந்த ஆண்டின் இறுதியாகவும் மற்றொரு வைகுண்ட ஏகாதசி விரத நாள் அமைந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஏகாதசி புத்ராத ஏகாதசி என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசிகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாட முடியவிட்டாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிப்பு உபவேசமாக இருந்து பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருப்பதால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் அதிகரிக்கும். அதோடு வேண்டிய வருங்களும் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. நாளை நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து உபவேசம் இருந்து விரதம் இருக்க முடியாதவங்க மிக எளிமையான முறையில் பக்தியோடு பெருமாளை வழிபட்டால் பெருமாளுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும். ஸோ அப்படி வைகுண்ட ஏகாதசியில் செய்ய வேண்டிய அந்த 5 விஷயங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு மகாவிஷ்ணுவிற்கு பஞ்ச அமிர்தத்தில் அபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்ச அமிர்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அபிஷேகம். வைகுண்ட ஏகாதசியில் வீட்டில் உள்ள மகாவிஷ்ணுவின் சிலை அல்லது ஏதாவது பெருமாளுடைய உருவ சிலை இருந்தால் அதுக்கு பஞ்ச அமிர்தம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பஞ்ச அமிர்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இந்த 5 தான். இதை கொண்டு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். அப்படி உங்கள் வீட்டில் சிலை இல்லை அப்படின்னா பெருமாளுக்கு இந்த பஞ்சமிர்தத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யுங்க.
இது உங்களுக்கு தொழிலில் உள்ள தடைகளை நீக்கி முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை தரும். அதனால் இந்த விஷயத்தை நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்யணும். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம், வெத்தலையில் மந்திரம் எழுதி சமர்ப்பிக்கிறது. ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் ஓம் விஷ்ணுவே நமக என்று எழுதி அதை பகவான் விஷ்ணுவின் பாதங்களில் வைத்து வழிபாடு செய்யணும். பூஜைக்கு பிறகு அந்த வெத்தலையில் உங்கள் பணப்பெட்டி அல்லது பீரோவில் வைத்தால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என்பது நம்பிக்கை. ஸோ ரெண்டாவது செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வெத்தலையில் மந்திரம் எழுதி வைக்கிறது. வெத்தலையில் ஓம் விஷ்ணுவே நமக அப்படிங்கிறத எழுதி அதை பகவான் விஷ்ணுவின் பாதங்களில் வைக்கிறது நாளை நாள் அவ்வளவு வெற்றிகளை உங்களுக்கு தரும். அப்புறம் மூணாவது நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் பசுவுக்கு உணவிடுறது. ஆக்சுவலி மகாவிஷ்ணுவிற்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழைப்பழத்தை படைத்து அதை வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னர் பசுமாட்டிற்கு நெய் தடவிய ரொட்டி மற்றும் வெல்லத்தோடு இந்த வாழைப்பழத்தையும் வழங்கணும். இது உங்கள் குழந்தைகளுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்யும். அதனால் மூணாவதாக பசுவிற்கு உணவிடுவதற்கு மறக்கக்கூடாது. பசுவிற்கு உணவிடுவது ரொம்ப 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 அவசியம். அப்புறம் நாலாவது நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா துளசி வழிபாடு. ஆக்சுவலி துளசி வழிபாடு மற்றும் நெய் தீபம் வைகுண்ட ஏகாதசியான நாளை நாள் செய்யறது ரொம்ப முக்கியம். ஸோ நாளை நாள் மாலை வேளையில் துளசி செடிக்கு அருகில் நெய் தீபம் ஏற்றி துளசி செடியை 7 முறை வலம் வர வேண்டும். துளசி இலைகள் மீது ஸ்ரீம் என்று எழுதி மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணித்து வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்க வழிபாடு செய்யணும். பெருமாளுக்கு நாளை நாளில் துளசியால் அர்ச்சனை செய்வது, துளசியால் மாலை கட்டி போடுவது மிகவும் சிறப்பானது. இதனால் பெருமாளுடைய அருளோடு மகாலட்சுமியுடைய அருளும் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் இந்த விஷயத்தை செய்யணும். அப்புறம் ஐந்தாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்தடியில் தீபம் ஏற்றுவது. ஆக்சுவலி அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் தீபம் ஏற்றணும். மாலையில் அரச மரத்தடிக்கு போய் நல்லெண்ணெய் அல்லது கடுகு எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரிக்கணும். இது நீங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்வில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வந்து மனதில் ஒரு வகையான அமைதியை தரும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். இந்த விஷயத்தை செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 5 விஷயங்களை நாளை நாள் நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். வைகுண்ட ஏகாதசியில் இரவு விடிய விடிய கண் விழித்து வழிபாடு வந்து செய்ய முடியாதவங்களுக்கு இந்த 5 விஷயங்கள் செய்யறதுனால கண் விழித்து வழிபாடு செய்த பலனை பெற முடியும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 5 விஷயங்களை செய்ய மறக்கக்கூடாது.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏகாதசி விரதம் எப்படி தோன்றியது அப்படிங்கிற கதையை அனைவருமே தெரிஞ்சுக்கணும். இந்த கதையை தெரிஞ்சுக்கிறது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப புண்ணியம். அதுவும் ஏகாதசி வரக்கூடிய நாளை நாளுக்கு முந்தைய நாள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப புண்ணியம். ஸோ ஏகாதசி விரதம் தோன்றிய அந்த கதையை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த கதையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விஷ்ணுவை வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய விரதங்களில் முதன்மையாக இருப்பது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யோகம் செய்த பலனை கொடுக்கும். காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை. இந்த விரதத்துடைய மகிமை பற்றி இந்த மாதிரி பழமொழி மூலியமாகவே தெரிந்து கொள்ளலாம். இந்த விரதத்துடைய சிறப்பு பற்றி அந்த சிவபெருமானே பார்வதி தேவியிடம் எடுத்து கூறியிருக்கிறார். மாதத்துல 2 ஏகாதசி வரும். மொத்தம் 24 ஏகாதசி ஒரு வருடத்துக்கு வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு கதை இருக்கு. இவற்றில் மார்கழியில வளர்பிறையில வரக்கூடிய நாளை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. நாளைய வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி, சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய ஏகாதசி என்றெல்லாம் சொல்லலாம். முதல்ல இந்த ஏகாதசி தோன்றியதற்கான காரணத்தை பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல முரண் என்ற அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். அவன் செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். சிவபெருமானே அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினர். அதன்படியே தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலை சந்தித்தனர். காக்கும் தெய்வமான அந்த கருணை கடவுள் தேவர்களோடு சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார். போரால் களைப்படைந்த திருமால் பத்திரகாசிரமம் என்ற இடத்தில் உள்ள ஒரு குகையில் பள்ளி கொண்டார். அந்த இடத்திற்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவாளை உருவினான். அப்போது திருமாலின் உடலிலிருந்து ஒரு பெண் தோன்றி முரணை அழித்தாள். இது நடந்த பின் கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். ஏகாதசி என்று பெயரிடப்பட்ட அந்த பெண் திருமாலிடம் வரம் ஒன்றை கேட்டாள். ஏகாதசி அன்று தங்களை நினைத்து நல்ல மனதோடு யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டினாள். அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகள்ல தெரிவிக்கப்படுது. ஸோ ஏகாதசி விரதம் தோன்றியதற்கான காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் என்பது புராணங்கள்ல கூறப்படுது. ஸோ இப்பேற்பட்ட ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏகாதசி. ஸோ இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்து அனைவரும் பயன் பெறணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். ஸோ அனைவரும் பயன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஏகாதசி அன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி வழிபாடு மட்டும் நீங்கள் செய்திருங்க.
நிச்சயம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த முக்கியமான ஆன்மீக தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னும் வைகுண்ட ஏகாதசி பற்றி நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு கண் விழிக்கிறதுனால என்ன நன்மை நடைபெறும், என்ன சமைக்கணும், இந்த மாதிரி நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்கள்லாம் இருக்குது. அதை எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.